அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார வர்த்தக செய்திகளை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாருங்கள். Adani குழுமம் ரூபாய் 42,768 கோடி முதலீடு. Adani குழுமம் தமிழகத்தில் 42,768 கோடி ரூபாய் முதலீடு செய்கிறது. சென்னையில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. Adani கிரீன் எனர்ஜி நிறுவனம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 24,500 கோடி ரூபாய், Adani கனெக்ஸ் நிறுவனம் சென்னையில் 13,200 கோடி ரூபாய், அம்புஜா சிமெண்ட் 3,500 கோடி ரூபாய், Adani டோட்டல் காஸ் நிறுவனம் 1,568 கோடி என மொத்தம் 42,768 கோடி ரூபாய் முதலீடு செய்கின்றன. இதனால் 10,300 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கார்கள் விற்பனை 2023 11% அதிகரிப்பு. இந்தியாவில் வாகன விற்பனை கடந்த ஆண்டு 11% உயர்ந்துள்ளதாக வாகன முகவர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஒட்டுமொத்த வாகன விற்பனை கடந்த 2022 ஆண்டில் 2.16 கோடியாக இருந்தது. இது கடந்த ஆண்டு 11% உயர்ந்து 2.38 கோடியாக அதிகரித்துள்ளது. பயணியர் வாகனங்கள் 11%, இருசக்கர வாகனங்கள் 9%, மூன்று சக்கர வாகனங்கள் 58% உயர்ந்துள்ளன. அதேபோல் வணிக வாகனங்கள், டிராக்டர் ஆகியவை கிட்டத்தட்ட 8% வரை உயர்வை கண்டிருந்தன. வாகனத்துறையின் கீழ் உள்ள ஒவ்வொரு பிரிவுகளும் இந்த ஆண்டும் வளர்ச்சியை நோக்கி நகரக்கூடும். புதிய அறிமுகம் மற்றும் நிலையான சந்தையால் பயணியர் வாகனங்களின் விற்பனை வளர்ச்சி காணும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடப்பாண்டின் முதல் பாதியில் நடைபெறவுள்ள புதிய அறிமுகங்கள் வாயிலாக இருசக்கர வாகன விற்பனை அதிகரிக்கும். அத்துடன் தற்போது இருக்கும் அதிகப்படியான மின் வாகன சூழலும் இதற்கு உதவும். இத்துடன் பழைய வாகனங்களின் மாற்றுதல் வாயிலாக கூட வாகன சந்தை மேம்பட வாய்ப்பு உள்ளது. டாவோஸ் செல்கிறது தமிழக குழு. சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள டாவோஸ் நகரில் வரும் 15ஆம் தேதி உலக பொருளாதார மன்ற கூட்டம் நடக்கிறது. அதில் தகவல் தொழில்நுட்பம், மோட்டார் வாகனம் உள்ளிட்ட பல துறைகளை சேர்ந்த பன்னாட்டு தொழில் நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர். இந்தியாவில் இருந்தும் பல மாநிலங்களில் தொழில்துறை அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். எனவே உலக பொருளாதார மன்றத்தில் பங்கேற்க தமிழக தொழில்துறை அமைச்சர் ராஜா மற்றும் உயரதிகாரிகள் குழு சில தினங்களில் டாவோஸ் செல்கிறது. அங்கு சுவிட்சர்லாந்து உட்பட பன்னாட்டு தொழில் நிறுவனங்களின் அதிகாரிகளை சந்தித்து தமிழகத்தில் தொழில் துவக்க அழைப்பு விடுக்கப்பட உள்ளது. கப்பல் போக்குவரத்தில் தாமதம், திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் தவிப்பு. திருப்பூரில் உற்பத்தியாகும் பின்னலாடைகள் உட்பட அனைத்து சரக்குகளும் தூத்துக்குடி துறைமுகம் வாயிலாக வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. சமீபத்தில் பெய்த கனமழையால் தூத்துக்குடி துறைமுகம் சரக்கு முனையங்களில் மழைநீர் புகுந்து ஏற்றுமதிக்காக வைத்திருந்த சரக்குகள் சேதமாகி உள்ளன. இதனால் வர்த்தகர்கள் எதிர்பார்க்கும் தேதிக்குள் சரக்கை அனுப்ப முடியாமல் திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள் பரிதவித்து வருகின்றனர். ஒப்பந்தம் செய்தபடி ஏற்றுமதி வர்த்தகருக்கு சரக்கை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதால் ஆடைகளை விமானம் மூலமாக அனுப்ப வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. சரக்கு போக்குவரத்தில் தாமதம் ஏற்படுவதாலும் மழை காரணமாகவும் துறைமுகங்களில் கண்டெய்னர்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது.
அடுத்தடுத்த பிரச்சனைகளால் ஏற்றுமதி வர்த்தகம் கடும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளது. விரைவில் சுமூக நிலை உருவாக வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர். திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவர் சுப்பிரமணியன் கூறுகையில், செங்கடல் பகுதியில் கடல் கொள்ளையர்கள் அச்சுறுத்தலால் கப்பல் சரக்கு போக்குவரத்து மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இதனால் சரக்கு சென்றடைய 12 நாட்கள் வரை தாமதம் ஏற்படுவதால் விமான வாயிலாக அனுப்புமாறு வர்த்தகர்கள் வற்புறுத்துகின்றனர். விமானத்தில் அனுப்பினால் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் ஏற்றுமதியாளர்கள் கடும் சவால்களை சந்தித்து வருகின்றனர். சர்வதேச பிரச்சனை என்பதால் விரைவில் தீர்வு கிடைக்கும் என்றார். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் ஆளில்லா விமானம் அறிமுகம். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் ஆளில்லா விமானமான திருஷ்டி 10 ஸ்டார்லைனர் விமானத்தை இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் ஆர் ஹரிகுமார் நேற்று ஹைதராபாத்தில் அறிமுகப்படுத்தினார். இந்த ஆளில்லா விமானம் Adani டிஃபென்ஸ் மற்றும் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டது. உளவுத்துறை, கண்காணிப்பு தொழில்நுட்பம் மற்றும் கடல்சார் மேலாதிக்கம் ஆகியவற்றில் சுயசார்பை அடைய விரும்பும் இந்தியாவின் முயற்சியில் இது ஒரு முக்கிய படி என்று கூறிய கடற்படை தளபதி, திருஷ்டி 10 ஒருங்கிணைப்பு நாட்டின் கடற்படை திறன்களை மேம்படுத்தும் என்றும் எப்போதும் வளர்ந்து வரும் கடல் கண்காணிப்பு மற்றும் உளவுத்துறைக்கான கடற்படையின் தயார் நிலையை வலுப்படுத்தும் என்றும் கூறினார். மேலும் Adani குழுமம் கடற்படையின் தேவைகளுக்கு ஏற்ப அதன் திட்டங்களை சீரமைத்துள்ளதற்காகவும் நாட்டின் பாதுகாப்பு துறையில் தன்னிறைவை உறுதி செய்ய சிறந்த சூழலை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் பாராட்டு தெரிவித்தார். வைப்ரண்ட் குஜராத் 2024 வரிசை கட்டும் முதலீடுகள். இந்தியா அடுத்த 25 ஆண்டுகளில் வளர்ந்த நாடாக மாறும் இலக்கை நோக்கி செயல்பட்டு வருவதாக வைப்ரண்ட் குஜராத் 2024 மாநாட்டில் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலத்தின் காந்தி நகரில் வைப்ரண்ட் குஜராத் 2024 10வது மாநாடு நேற்று துவங்கியது. இந்த மாநாடு முதன் முதலாக கடந்த 2003ஆம் ஆண்டில் பிரதமர் மோடி குஜராத் முதல் அமைச்சராக இருந்தபோது துவங்கியது. தற்போது 20வது ஆண்டை கொண்டாடும் விதமாக நடைபெறும் இந்த மாநாட்டை பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். இந்த மாநாட்டை ஒட்டி டாடா, ரிலையன்ஸ், Adani குழுமம் உள்ளிட்ட நாட்டின் பல முன்னணி நிறுவனங்கள் பெருமளவில் முதலீடுகளை மேற்கொள்ள முன்வந்துள்ளன. சமீபத்தில் இந்தியா அதன் 75வது சுதந்திர ஆண்டை நிறைவு செய்தது. அடுத்து 100வது சுதந்திர ஆண்டை கொண்டாடவிருக்கும் வேளையில் வளர்ந்த நாடாக மாறுவதற்கான அடுத்த 25 ஆண்டுகால இலக்கை நோக்கி தற்போது செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று இந்தியா உலகின் 5வது பெரிய பொருளாதாரமாக முன்னேறி உள்ளது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா 11வது இடத்தில் இருந்தது. ஆனால் இன்று உலகின் முதல் 3 பொருளாதாரங்களில் ஒன்றாகும் என்று மதிப்பிடப்படுகிறது. இது நடக்கும் என்பது எனது உத்தரவாதம். இன்றைய உலக சூழ்நிலைகளை நாம் அனைவரும் அறிவோம். இது போன்ற கடினமான சமயங்களிலும் இந்திய பொருளாதாரம் வளர்ச்சியை வெளிப்படுத்துகிறது என்றால் அதற்கு கடந்த 10 ஆண்டுகளில் மேற்கொண்ட சீர்திருத்தங்கள் ஒரு பெரிய காரணம். இவ்வாறு அவர் கூறினார். எதிரி சொத்துக்கள் விற்பனை. எதிரி சொத்துக்கள் எனப்படும் இந்தியாவில் இருந்து பாகிஸ்தான், சீனாவின் குடிமை பெற்று சென்ற தனி நபர்களுடைய சொத்துக்களின் பங்குகளை விற்கும் முயற்சியில் அரசு இறங்கியுள்ளது. கடந்த 1947 முதல் 1962ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் பாகிஸ்தான் மற்றும் சீனாவிற்கு இடம்பெயர்ந்த தனிநபர்களின் சொத்துக்கள் எதிரி சொத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன.
இந்த வகையில் 84 நிறுவனங்களை சேர்ந்த 2.91 லட்சத்துக்கும் அதிகமான எதிரி சொத்து பங்குகளை தனிநபர்கள் மற்றும் கார்ப்பரேட்டுகளுக்கு விற்க அரசு திட்டமிட்டுள்ளது. வருகிற பிப்ரவரி 8ஆம் தேதிக்குள் தனிநபர்கள், வெளிநாடு வாழ் இந்தியர்கள், தகுதி வாய்ந்த நிறுவனங்கள், அறக்கட்டளைகள் உட்பட 10 பிரிவுகளை சார்ந்தவர்கள் ஏலத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 84 நிறுவனங்களின் 2.91 லட்சம் பங்குகளின் முதல் கட்டமாக 20 நிறுவனங்களின் 1.88 லட்சம் பங்குகளை விற்பனை செய்ய உள்ளது. ஜிபிஎஃப் வட்டி 7.10%. பொது சேமிப்பு நலநிதிக்கு இந்த ஆண்டின் முதல் காலாண்டுக்கு 7.10% வட்டி நிர்ணயம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் பணியாளர்களிடம் பொது சேமிப்பு நல நிதி பிடித்தம் செய்யப்படுகிறது. இத்தொகைக்கு கடந்த ஆண்டு 7.10% வட்டி நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு ஜனவரி 1 முதல் மார்ச் 31 வரை பொது சேமிப்பு நல நிதிக்கு 7.10% வட்டி நிர்ணயம் செய்து மத்திய அரசு உத்தரவிட்டது. அதை பின்பற்றி தமிழக அரசும் 7.10% வட்டி நிர்ணயம் செய்துள்ளது.